அத்திரீரபத்தியம் அபிகாங்ஷிதாஹதுஷ்டோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தஹ. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி ப்ரெடிக்ஷன்ஸில் எத்தகையான சிறப்புண்டு நான் ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வெரி வெரி ப்ராஸ்பரஸ் இயர்ன்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம. ஏன்னா கிரகங்களுடைய உலா வரும் நிலைகள் அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் வந்து சனி பகவான் வந்து பலம் பொருந்திய தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கு ராகு பகவான் வந்து மீனத்தில் வந்து குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஸோ குரு போல செயல்படுவார். அடுத்து முதல் வருஷத்துல முதல் நாலு மாதங்கள் வந்து, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை முழு சுபராகிய குரு பகவான், முழு சுபக்கிரகமாகிய குரு பகவான் வந்து மேஷத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுது, கேது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்திமான் போல செயல்படுவார், மோட்சக்காரக்கர். ஸோ மோட்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலில் வந்து, அதாவது ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டாகின ஒரு நல்ல அறிவாற்றலை கொடுப்பார். அத்தகையான ஒரு சிறப்பு நமக்கு வந்து காமிக்கிறது. எல்லாத்தையும் விட தனுசுல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார். முழு சுபக்கிரகங்களாகிய புதனும் சுக்கிரன்னு செவ்வாய் மூணு கிரகங்களை வந்து அந்த இடத்துல கூட்டணி இருக்கிறதுன்றது விசேஷம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்யஸ்தானமாகிய தனுசு ராசியில நெருப்பு ராசியில வந்து செவ்வாய் புதன் சுக்கிரன் என்ற சுபக்கிரகங்களோடு கூடி இருக்கிறது வந்து மகத்தான நன்மை செய்யும். எல்லாத்தையும் விட நமக்கு வந்து தை மாசத்துல வந்து சூரிய பகவான் வந்து பொங்கலுக்கு சூ அவர் வந்து மகர ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? ஸோ மகர சங்கிரமணத்துக்கு அப்புறம், அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் நமக்கு. இது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு சிறப்பு, இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை உலா வரும் நிலைகளை பார்க்கும்போது சூப்பரான நிதி. குரு வந்து ஆட்சி ப அதாவது குரு வந்து மேஷத்தில் இருக்காரு, அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் ராகு சனி பகவான் எல்லா நவக்கிரகங்களின் கோள்களின் ஜஸ்ட் லைக் பிளானட்டரி ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா it's an excellent ப்ரெடிக்ஷன்ஸுக்கு வழிகாட்டுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு வந்து மிகுதியான நன்மைகள் நடக்க வந்தாலும் மாட்டுக்கிறது கிடையாது. எனிஹவ் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்தினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொன்னபடி மேக்ஸிமம் நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி ஒரு மாத பலன்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் எப்படி நடக்கும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம காணொலியில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எத்தகையான ஒரு நன்மைகள் நடக்கப் போகிறது, யோகங்கள் அள்ளித்தரப்போகிறதுன்னு பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் ஆகிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியன் ஆறில் அமர்வது என்பது மிக விசேஷமானதாகும். ஜாதகத்தில் மூணு ஆறு ஒம்பது பத்து ஸ்தானங்களில் சூரிய பகவான் அமரும்போது விசேஷமான யோகம் தருவான். ஏன்னா பாவக்கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் சூரியனுக்கு வலிமை கொடுக்கக்கூடியவை. ஆக ராசிநாதன் வந்து ஆறாம் வீட்டிலும் மறைகிறது என்பதை எதிர்பாராத தனயோகத்தை அள்ளித்தரும். அதுக்கப்புறம் ராசிநா தனாதிபதி புதன் வந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து ரெண்டு சுபக்கிரகங்கள் செவ்வாயோடு சேர்ந்து பாக்யாதிபதியோடு சேர்ந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலிமையான நிலையில் உட்கார்ந்துருக்குது. இதை விட தேவையில்லை. இந்த காம்பினேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு powerful combination. Seventh third lord and ninth lord செவ்வாய், செ அதாவது செகண்ட் தேர்ட் ஃபோர்த் லார்டு, தனாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, சுகாதிபதி, பாக்யாதிபதி சேர்ந்து ஐந்தாம் பாவத்தில் லக்ஷ்மி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து, அதாவது பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து தன்னுடைய சிறப்பு யோக பார்வை மூலமாக பொன்னவன பார்வை வந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்ற கிரக கோட்டையின் மேலே செலுத்துகிறார். இது ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்க முடியாது. காரணம் என்றால் இங்கே பூமிக்காரக்கனாகிய செவ்வாய் மேலே குரு பகவான் பார்வை விழுகிறது, தனாதிபதி புதன் மேலேயும் குரு பார்வை விழுகிறது. ஆக தனம் என்றது வந்து எதிர்பாராத பல வழிகளில் தேடி வரும் என்பது, பாக்கியம் குவிக்கக்கூடிய அநேக வழிகளில் வந்து பாக்கியம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பதை தேடி வருகிறது. ஸோ இது மிகப்பெரிய செட்டு. கண்டக்கு சனி பகவான் இருக்கிறார் ஏழுலோ சுவாமி. சனி பகவான் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு தொந்தரவு பண்ணுவாரா? சனி பகவான் சூரியன் வீட்டுன்னு பார்த்துட்டே இருக்கிறார். அதனால தான் என்ன வரும், உடல் ரீதியான தொந்தரவுகளை, மருத்துவ செலவுகளை கொடுப்பார், ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுப்பார். ஜாகிரதையாக இருக்க வேண்டும். கண்டக சனி ராசியை பார்க்கறதுனால, லக்னத்தை பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் வந்து தங்கு தாமதங்கள் நிலவிக்கொண்டே இருக்கும். அஷ்டமத்தில் ராகு, ரெண்டுலோ கேது. பக்தி ஞான மார்க்கத்தின் வழியே எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டிக்கலாம். பாக்கியத்தில் குரு இருந்தபடியே உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசி வலிவடைகிறது, எங்கு சென்றாலும் சிறப்பு, தொட்டது பூரா வெற்றி தரும் யோகம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து நமக்கு மகத்தான ஒரு யோகத்தை அள்ளித் தருகிறார்.
அவர் வந்து அங்கிருந்தபடியே மூணாம் வீட்டையும் பார்க்கிறார். நீண்ட நாட்டுகளாக நாம் எடுக்கின்ற முயற்சிகளை தோல்வித தழுவிது இப்போ வெற்றி மேலே வெற்றி குவிக்கும் அற்புதமான வண்ணத்தில் காரியங்களை கைகூடி வரும். அதுக்கப்புறம் ராசியில் ஐந்து மேலே குரு பகவான் பார்வை சிறப்பு யோகம் தொட்டது பூரா. இதன் விளைவாக பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, பதவி உயர்வு, அல்லது நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, அல்லது நிலம் சம்பந்தமாக பூமி சம்பந்தமாக ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காணப்படுகிறது. ஆக எந்த வகையிலும் நம்ம பார்த்தாலும் அதாவது மகத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் தரக்கூடியதாக, அதாவது அவங்களுக்கு ஒரு பதவி யோகம், உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு உயர்வு, ஒரு உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஒரு ப்ராமினென்ட் பொசிஷனை கிடைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறது, நீண்ட நாட்டுகளை நின் தங்கிட்டு இருந்தா அந்த ஊதிய உயர்வுகள் வந்து பெறக்கூடிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது. பூரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொழிலில் அற்புதமான வளர்ச்சி என்பது. காரணம் குரு பகவான் சுக்கிரனுடைய பார்வை நட்சத்திரத்து மேலே விழுகிறது. மூணு பத்துக்குடையவனாக சுக்கிர பகவான் வருவதனால தொழிலும் விசேஷமான வெற்றி, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி. சுக்கிரன் குருவை பார்க்கின்றார், சுபயோகம் உண்டாகிறது. அதுக்கப்புறம் உத்திரம் பாதத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானோட இதில் இருக்க சூரியன் ஆறில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பதவி யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்பு என்பது. எங்கு சென்றாலும் பிரின்சிபல் பொசிஷன்ஸ், அதாவது பெரிய பதவி யோகங்கள் பெறக்கூடிய ராஜயோக அமைப்புகளை பெறக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து பிப்ரவரி மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்பது உன் உறுதியாக காத்திருக்கிறது. கிரகங்களோட சஞ்சார நிலை அத்தகையான ஒரு அதிருஷ்ட நிலை என்பது எடுத்து காட்டுகிறது. மாற்று கருத்தில்லை. சர்வேஜன சுகினோபவன்.